Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் சொந்த வீடு அமையணும் அப்படின்னா நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம்? பொதுவாகவே சொந்த வீடு அமையணும், சொந்தமாக இடம் வாங்கணும் அப்படின்றவங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சொந்த இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சால் சொந்த வீடு அமையும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். வெற்றிலை தீபம் ஏற்றுறது, நெய் தீபம் ஏற்றுறது, ஆறு வாரம் முருகர் கோவிலுக்கு போகிறது, குறிப்பாக சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே நல்ல பலனை நமக்கு பெற்றுத்தரும். நிறைய பேர் வந்து சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு சொந்த வீடு அமைஞ்சிருக்கு, சொந்த இடம் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு நான் வருஷ கணக்காக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறேன், முருகப்பெருமான் கிட்ட நெய் தீபம் ஏற்றுறேன், கோவிலுக்கும் போயிட்டு வந்தேன், எனக்கு நடக்கவே இல்லை, சொந்த வீடே அமையலை அப்படின்றவங்க இந்த ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்பை அந்த கடவுள் நமக்கு கொடுப்பாருங்க. சொந்த வீடு கட்டணும் அப்படி இல்லைன்னா வாங்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. யாருக்கு இருக்காது சொல்லுங்க? எலி வலையாக இருந்தாலுமே தனி வலையாக இருக்கணும். சின்ன வீடாக இருந்தாலுமே நமக்கே நமக்கான வீடாக இருக்கணும், நம்ம இஷ்டப்படி இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. அதாவது வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு இடம் வாங்கி, ஒரு கால் கிரவுண்டில் இடம் வாங்கி நமக்கான வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்காக சேர்த்து வச்சுக்கிட்டே கூட வருவாங்க. சிலருக்கு அமையும், சிலருக்கு அமையாது. அதாவது ஒரு சில பேருக்கு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாலே கிரக சேர்க்கையெல்லாம் சரியாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் உடனே வந்து சொந்த வீடு அமையுங்க. ஒரு சில பேருக்கு இந்த கிரக சேர்க்கை சரியாக இல்லை, முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுமே நமக்கு வந்து அமையலை அப்படின்ற பட்சத்தில் நாம் வந்து இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாங்க. எவ்வளவு முயற்சி செஞ்சும் நம்மளால சொந்த வீடு கட்ட முடியல, சொந்த வீடு கட்டுற முயற்சியில தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வத்தோட அருள் நமக்கு இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். குலதெய்வத்தோட அருளை பெற்று நம்மளுடைய சொந்த வீடு கனவை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வீட்டிலேயே எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சா போதுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு எப்பவும் போல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா சொந்த வீடு அமையும். எத்தனை தெய்வங்களை நம்ம வழிபாடு செஞ்சாலுமே குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது தான் அது அதனோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. சொந்த வீடு கட்டணும் அப்படி இல்லைன்னா வாங்கணும் அப்படின்னு நினச்சி எத்தனையோ கோவிலுக்கு போயிட்டு எவ்வளவோ வேண்டுதல் செஞ்சும் அதனால பலன் கிடைக்கல. நம்ம எந்த தெய்வத்திட்ட போய் முறையிட்டாலும் எவ்வளவு சக்தி வாய்ந்த பூஜை செஞ்சு விரதம் இருந்து வேண்டிக்கிட்டாலுமே நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா நாம வழிபட்ட தெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணா கிடை பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா நாம செஞ்ச பூஜை, வழிபாடுகள், விரதங்கள், சொன்ன மந்திரங்கள் எல்லாத்துக்குமே முழுமையான பலனை தரணும் அப்படின்னா அதுக்கு வந்து முதல்ல குலதெய்வத்தோட அருள் நமக்கு வேணும். குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களுடைய அருளாசி அப்படின்றது நமக்கு கிடைக்குங்க. முதல்ல குலதெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வேண்டி வழிபாடு செஞ்ச பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும்.
குலதெய்வத்தை மறந்துட்டு வேற எந்த தெய்வத்தை நம்ம கொண்டாடினாலும், வேற எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சாலும், மனமுருகி வேண்டினாலும் அந்த வழிபாட்டுக்கான பலன் தராது அப்படின்றது ஆன்மீக பெரியவங்களுடைய ஒரு வாக்குங்க. அதனால நம்மளுக்கு வீடு கட்டுற ஆசை இருக்கு, நம்ம வீடு கட்டியே ஆகணும் அப்படின்னு உறுதியாக நினச்சோம் அப்படின்னா குலதெய்வத்துக்கு வீட்டிலேயே எளிமையான ஒரு பரிகாரத்தை பரிகாரத்தை செய்கிறதுனால நம்மளுடைய பிரார்த்தனை, நம்மளை நம்மளுடைய சொந்த வீடு கட்டுற அந்த யோகம் நமக்கு அமையுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு மஞ்சள் கலர் துணி, அதுக்கப்புறமா வந்து ஒரு படிகாரக்கல், ஒரு பித்தளை நாணயம், ஒரு கட்டி பச்சை கற்பூரம். இதுதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்குங்க. பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அப்படின்னா பௌர்ணமி அமாவாசை தினங்களை செய்யும்போது ரொம்ப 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 விசேஷங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லுவாங்க, பௌர்ணமி நாட்களில் வந்து பெண் தெய்வங்களை குலதெய்வமாக வச்சுட்டுறவங்க வழிபாடு செய்யணும். அமாவாசை தினங்களில் வந்து ஆண் தெய்வங்களை குலதெய்வமாக வச்சுட்டு இருக்கிறவங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கூட கணக்கு கிடையாதுங்க. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தினமுமே குலதெய்வத்தை நினச்சி ஒரு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். தினமுமே செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களை வழிபாடு செய்யணுங்க. இதுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் அமாவாசையை பௌர்ணமி ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணிட்டு, இப்போது மஞ்சள் கலர் துணி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வெள்ளை கலர் துணி, காட்டன் துணி இருந்தால் கூட அதை நல்லா அலசிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சு காய வச்சுட்டோம் அப்படின்னா மஞ்சள் கலர் துணி ஆயிடுங்க. அதில் வந்து அந்த படிகாரக்கல் சின்னதாக இருந்தால் கூட போதுங்க. ஒரு படிகாரக்கல், ஒரு பித்தளை நாணயம், இப்போ வந்து அஞ்சு ரூபா நாணயம் பத்து ரூபா நாணயம் கூட பித்தளை நாணயம் வருது. அந்த பித்தளை நாணயம் ஒன்று, ஒரு பெருசாக பச்சை கற்பூரம், ஒரு கட்டி பச்சை கற்பூரம், இதெல்லாம் வச்சு ஒரு முடிச்சா கட்டி குலதெய்வத்தோட பாதத்தில் வச்சு வேண்டிக்கணுங்க. இப்போ குலதெய்வத்தோட படம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். குலதெய்வத்துக்கு படம் இல்லை அப்படின்றவங்க வந்து குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு சொம்பு வச்சுக்கலாங்க. சின்னதாக ஒரு சொம்பு, பித்தளை சொம்பு, அதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஏலக்காய் கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செய்யலாம். நான் அப்படி தாங்க வழிபாடு செஞ்சுட்டு வரேன் குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக கலச சொம்பு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை தான் குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வரேன். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், எங்களுக்கு குலதெய்வமே யாருன்னே தெரியல அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த குலதெய்வ அந்த தீப ஒளியில் குலதெய்வம் இருக்கிறதா நீங்கள் அந்த மாதிரி ஏற்றி வழிபாடு செய்ய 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 உங்கள் குலதெய்வம் எது அப்படின்றது அதுவே காட்டி கொடுக்குங்க. யார் மூலமாவது நான் தான் உங்கள் குலதெய்வம் அப்படின்னு காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்துக்கு அடியில் கூட இந்த முடிச்சை வச்சு வழிபாடு செய்யலாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எங்கள் குலதெய்வத்தை வந்து எங்கள் தோட்டத்திலே ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் கல் வச்சு நாங்கள் வழிபாடு செஞ்சுப்போம். அதனால நான் குலதெய்வ சொம்பு வச்சு அந்த சொம்பு கடியில் இந்த முடிச்சை வச்சு நான் வழிபாடு செய்யலான் இருக்கிறேன் இந்த பௌர்ணமி அன்னைக்கு. அதனால தான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்களுக்கும் விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். சொந்த வீடு அமையணும், சொந்த வீடு கட்டணும், இல்லை வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறோம் அதில் நிறைய தடைகள் வருது அப்படின்றவங்களும் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாங்க. முதல்ல இந்த முடிச்சை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு குலதெய்வத்தோட கோபமோ இல்லை குலதெய்வத்துக்கு முன்னோர்கள் செய்யாத நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்தால் எங்களுக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கணும் அப்படின்னு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கணுங்க. விரைவில் சொந்த வீடு கட்ட அருள் புரியணும், இல்லை சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரணும். அப்படி தொடங்கும் போது எந்த தடையும் இல்லாமல் சீக்கிரத்தில் அந்த வீட்டை கட்டி முடிக்க துணையாக இருந்து அருள் செய்யணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கணுங்க. வேண்டி அந்த முடிச்ச வச்சிட்ட பிறகு நம்மளுடைய குடும்ப வழக்கப்படி குலதெய்வத்திற்கு பொங்கல் வைக்கிறதோ இல்லாட்டி அபிஷேகம் செஞ்சோ வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டு பூஜை அறையில் நாம் முடிஞ்சு வச்சுருக்கிற அந்த படிகாரம் முடித்து அப்படியே வச்சிருந்தோங்க. அதுக்கு தினமுமே தீப தூபம் காட்டி வழிபாடு செய்யலாம். தினமுமே தீபம் தூபம் காட்டலன்னா கூட நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? இது மாதிரி எப்போ நம்ம தீப தூபம் காட்டுறோமோ அந்த படிகாரம் முடிச்சுக்கும் தீப தூபம் காட்டி வழிபாடு செய்யணுங்க. இதுக்கு வந்து இந்த முடிச்சுக்கு அருளை ஈர்க்கிற சக்தி, குலதெய்வத்தோட அருளை ஈர்க்கிற சக்தி இருக்குங்க. இந்த வழிபாட்டை வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நாம் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. ஆரம்பித்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாங்க. செய்ய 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 நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். படிகாரம் அப்படின்றது அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகிற பொருள் கிடையாதுங்க. ஒரு வருஷம் வரையும் கூட வச்சுக்கலாம். இல்லை ஆறு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் செய்யலாங்க. இந்த ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி இந்த படிகாரம் முடிச்சு செஞ்சு வச்சுருக்கீங்களோ அது வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. நல்லபடியாக சொந்த வீடு வாங்கிட்டீங்க, இல்லை சொந்தமாக இடம் வாங்கிட்டீங்க, வீடு கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பரிகாரம் முடிச்சு வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு கூட நம்ம அந்த படி பரிகாரம் முடிச்சு நம்ம செஞ்சு வைக்கலாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த படிகாரம் முடிச்சு செஞ்சு வச்சுட்டு முருகப்பெருமானை எப்பவும் போல் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு வழிபாடு செஞ்சாலும் சரி, சொந்த வீடு அமையணும் அப்படின்றதுக்காக ஒரு பதிகம் இருக்குங்க. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரன மகிழ்கூற ஐங்கரனும் உமையால மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எந்திசையில் உளப்பேரும் மஞ்சனனும் மயனாரும் எதிர்கான மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் புண்டரிக்க விழியால அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவால உயர்த்தோளா பொங்கு கடல் உடனாகும் விண்டுவரை இகழ்சாடு பொன்வரவு கதிர்வீசு வடிவேலா தன்தரள மணிமார்ப செம்புனில் செறிரூப தன்தமிழன் மிகுநேய முருகேசா சந்தமது அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே. இந்த பதிகத்தை செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் ஏற்றினாலும் வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் ஒரு ஆறு தரம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக சொந்த வீடு அமையறதுக்கான யோகம் உங்களுக்கு அமையுங்க. முதல்ல குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்குரிய இந்த வழிபாடும் செஞ்சுக்கிட்டே வர வர கண்டிப்பாக சொந்த வீடு அமையுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ வந்து ஆடி மாதம் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஆடி மாசத்தை குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக செய்வீங்க. வருஷத்துக்கு ஒரு தரமாவது குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வம் வந்து பக்கத்துல எல்லாம் இருக்காது, நிறைய பேருக்கு வந்து காட்டுல இருக்கும், அடிக்கடிக்கு போக முடியாது. ஆனா வருஷத்துக்கு ஒரு தரம் இந்த ஆடி மாசத்துல போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரவங்க இருப்பீங்க. அந்த மாதிரி போறவங்க நாம முடிஞ்சு வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா மஞ்சள் துணியில் அந்த படிகாரங்கள், பச்சை கற்பூரம், பித்தளை நாணயம், இதெல்லாம் வந்து அப்படியே கொண்டு போயிட்டு குலதெய்வத்தோட காலில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு, முடிஞ்சா குலதெய்வத்துக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம், குலதெய்வ வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில இருந்தே எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிடணுங்க. நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம். அதுவும் குறிப்பாக வெல்லம் நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊர்ல இருந்து தான் வெல்லத்தை வாங்கிட்டு போனாங்க. குலதெய்வம் இருக்கிற ஊர்ல போயிட்டு வெல்லம் வாங்கக்கூடாது. மற்ற பொருளை வாங்கினாலுமே வெல்லம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிருந்தே எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். நாம வைக்கிற பொங்கலை கோவில்ல இருக்கிற ரெண்டு பேருக்காவது தானம் செஞ்சுட்டு வரலாங்க. முடியும் அப்படின்னா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கூட வரலாங்க. தானம் செய்யறதுக்கு நேரம், காலம், இடம் எதுவுமே பார்க்கக்கூடாதுங்க. பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது அப்படின்றது நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நல்ல புண்ணியங்கள் கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளுடைய குலதெய்வம் நம்ம கூடவே நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதல்களை சீக்கிரத்திலேயே நிறைவேற்றி வைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.